இன்றைக்கி உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான பிரண்டை துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் பிரண்டை எடுத்துக்கணும். எங்கள் வீட்லேயே பிரண்டை வளருது, நாங்கள் அதிலிருந்து தான் நாங்கள் எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வெளியில் கடையிலையும் இப்போ எல்லா கடையிலையும் விற்கிறாங்க, நீங்கள் அங்கே கூட வாங்கிக்கலாம். பிரண்டை வாங்கும் போது நல்ல பிஞ்சாக இளம் பிரண்டையாக பார்த்து வாங்கிக்கணும். முத்துனதாக வாங்கினா ரொம்ப அரிப்பு வந்துடும். நம்ம சாப்பிடும் போது தொண்டையிலலாம் அரிப்பு வந்துடும். நம்ம க்ளீன் பண்ணும் போது நம்ம கையிலலாம் அரிப்பு வந்துடும். வீட்லேயே பிரண்டையை பறிக்கிறீங்கன்னா மேலாப்லேயே இருக்கிற இளம் தண்டாக பார்த்து எலசாக பார்த்து பறிச்சுக்கோங்க. நம்ம பிரண்டையை பறிச்சாச்சு. இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த இலையெல்லாம் பிச்சுக்கோங்க. அந்த எண்டில் இருக்கிற அந்த அடி தண்டை இப்படி கட் பண்ணி ஒரு இழு இழுத்தா அந்த நார் மாதிரி எல்லாம் அதோட பிச்சுக்கிட்டு வந்துடும். அதோட ஒவ்வொரு நோடுக்கு நடுவுலையும் அதை இப்படி உடச்சி எடுக்கும் போது அதில் சின்ன சின்ன நார் வரும். அந்த நாரெல்லாம் நம்ம உடச்சி எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம சாப்பிடும் போது நம்ம தொண்டையில் அரிப்பு ஏற்பட்டுரும். எவ்வளோ சின்ன சின்னதாக அந்த தண்டை உடச்சிக்க முடியுமோ அது மாதிரி நீங்கள் உடச்சிக்கிட்டிங்கன்னா நார் எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்துடலாம். இப்போ சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்க அந்த பிரண்டையை கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு 15 சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி தேங்காய், 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, 4 காஞ்ச மிளகா, ஒரு கொஞ்சமாக புளி. ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. கடாய் சூடானது ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் நம்ம உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், கழுவி வச்சுருக்க பிரண்டை, கொஞ்சமாக புளி அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாம் ஒரு பாதி வதங்குனதுக்கப்புறமா அதில் ஒரு கைப்பிடி தேங்காய், 4 காஞ்ச மிளகா போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு அதையும் லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கின இந்த மிக்சர் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த துவரம் பருப்பையும் இதையும் ஒன்றா போட்டு மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைச்சி எடுத்துப்போம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இதை மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் துவையல் போட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.